இப்ப நீங்கள் பார்க்கலாம், இப்ப இந்தியா ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கிறதா அல்லது ஏன் இவ்வாறான பதட்டங்கள் என்று சொன்னால், பங்களாதேசத்துல இப்ப மிகப்பெரிய ஒரு பாரிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்ப பங்களாதேசத்துக்கு அருகில், அதாவது பங்களாதேசம் இதுவரையில் இந்தியாவின் நட்பு நாடு, இன்று எதிரி நாடாக மாறி இருக்கின்றது. துருக்கி கொண்டு வந்து அங்கு ஆள் இல்லாத விமானங்களை இறக்கி இருக்கின்றது. துருக்கி அதே சமயம் ஒரு போர்க்கப்பலை பாகிஸ்தானுக்கு வழங்கி இருக்கின்றது. இந்து சமுத்திர பிராந்தியத்தில் துருக்கியின் நடமாட்டம், இலங்கையில் துருக்கியின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக அன்றைக்கு கொழும்பிலிருந்து கதைச்ச ஒருவர் சொன்னார். அப்ப அன்றைக்கு நாங்கள் பேசிய 5 கப்பல்களில் 2 இனம் தெரியாத கப்பல் துருக்கியின் கப்பலாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இப்ப இந்தியா பங்களாதேசத்தின் எல்லையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ தளத்தை போடுவதற்கு முற்பட்டு நிற்கின்றது. அது மட்டுமல்லாது நீங்கள் இப்ப இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சத்தின் தளத்துல நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பங்களாதேசத்துல சிறுபான்மையின, அதாவது இந்துக்கள் மீதான தாக்குதல்களை வன்மையாக கண்டிப்பதாகவும் நிறுத்த வேண்டும், பங்களாதேசம் நிறுத்த வேண்டும் என்று வெளிவிவகார அமைச்சகம் கூறியிருக்கின்றது. அங்குள்ள இந்து கோயில்கள் தாக்கப்படுவதாகவும், அங்கு தாக்கப்பட்டவர் யார் என்றால் 2 பேர் தான் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே நிலைமை ஈழத்திலும் இருக்கின்றது. இப்ப ஈழத்திலே நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிற நேரத்துக்கு கூட தையிட்டியில நடந்த பிரச்சனைகள். ஆனால் இங்கு வாய் திறக்கவில்லை, இங்கு வாயே திறக்கவில்லை. அவர்கள் அதை வாய் திறக்கவில்லை என்றதுக்காக இந்த பங்களாதேசத்திலே ஏன் வாய் திறந்தார்கள், ஏன் இலங்கையில் வாய் திறக்கவில்லை, ஏன் வடக்கில் வாய் திறக்கவில்லை என்பது தொடர்பாக இந்த ஆய்வாளர்கள் ஒன்றும் சொல்ல, அதை அவர் மூடி மறைத்து விடுவார்கள். அதை மறைத்து விட்டு தான் இந்தியாவின் பாதுகாப்பு, இந்தியாவின் பாதுகாப்பு என்று அதை ஒரே பல்லவியைத்தான் பாடிக்கொண்டிருப்பார்கள். 87ஆம் ஆண்டிலிருந்து நீங்கள் இந்தியாவின் பாதுகாப்பை பற்றி பேசுகிறீர்கள் என்று சொன்னால் அது இந்தியாவின் பலவீனமாகத்தான் கொள்ளப்படுமே தவிர அதை நீங்கள் பலப்படுத்துவதாக கொள்ளப்பட முடியாது என்பதுதான். அது இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு. இப்ப ஜெயசங்கரை பொறுத்தவரையில் ஜெயசங்கர் இப்ப வருகிறார். ஜெயசங்கர் வருகிற அதே நேரம் சீனாவின் நீங்கள் பார்க்கலாம், இந்த Chinese National People's Congress Standing Committee chairman என்று சொல்றது ஜாயோலி. அவர் வந்து சீனாவின் தலைமை பீடத்தில, அதாவது அதன் தலைவர் ஜி ஜின்பிங், அதாவது இந்த சீனாவின் அரசு தலைவர், அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது சீனாவின் பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி லீ குயாங், அதற்கு அடுத்த மூன்றாவது நிலையில் இருப்பவர் தான் தற்போது செவ்வாய்க்கிழமை வருகிறார். ஆனால் இலங்கை அரசாங்கம் 2 பேரையும் தான் கையாளப் போகின்றது. ஜெயசங்கரையும் கையாளப் போகிறது, அவரையும் கையாளப் போகிறது. இலங்கை அரசாங்கம் தற்போது இருக்கிற நிலையில் வந்து இலங்கை அரசாங்கத்தை இந்த நிலைமையில் வந்து இலங்கை அரசாங்கம் எந்த அரசையும் பகைக்க முடியாத நிலையில் தான் இருக்கின்றது. இப்ப சீனாவிடம் தான் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், இந்த ரயில்வே தண்டவாளங்கள், ரயில்வே வலையமைப்பை புனரமைத்து தர சொல்லி, அது சீனாவால் தான் முடியும்.